ஹாய், நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னா, திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற வன்னிமா நகரங்கிற ஊருக்கு வந்திருக்கிறேன். அது அக்கா ஊர். அக்கா வீட்டு பக்கத்தில் பாருங்கள், கோலம் அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் சாணி தெளித்து கோலம் போட்டு, கலர் கோலம் போட்டு வீட்டை எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது அக்கா மருமக லட்சுமி செடி வச்சுருக்கிறா. இது வந்து நந்தியாவட்டம் செடி. இது அப்பப்போ பூக்கிற பூவெல்லாம் பறித்து சாமிக்கு கட்டி போட்டுருவா. கீரை தண்டங்கீரை வளர்த்தியாக இருக்குது. நெல்லிக்காய் செடி வச்சுருக்கிறா. இது வந்து சங்குப்பூ. இந்த பூ வந்து பறித்து காய வச்சு இதை அப்படியே சுகருக்காக டீயில் போட்டு குடிப்பாங்க. மருதாணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மருதாணி எதுவுமே வச்சு அரைக்க வேண்டியதில்லை, அவ்வளவு கலராக இருக்கும். 10 நாள்னாலும் அப்படியே கையில் இருக்கும். மல்லிகை மொட்டு, மல்லிகை இப்போ தான் மொட்டாக இருக்குது. இது செண்டு பூ. இந்த ஊரில் இந்த பூ வைப்பாங்க. மற்ற திருச்சி அந்த பக்கம்லாம் தலையில் வைக்க மாட்டாங்க இந்த பூ. கொய்யா மரம், கொய்யா மரத்தில் அவ்வளோ அழகாக காய் காய்ச்சி கிடக்கு. சூப்பராக இருக்கும் பறிச்சா. இது என்னென்னா அப்படி ஒரு தித்திப்பாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் அந்த காய். நான் ஏற்கனவே வந்து பறிச்சுட்டு போயிட்டேன். நல்லா பழுத்து கிடக்குது. இதை பறிக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த கொய்யா காயை பறிச்சிட வேண்டியதுதான்.
கொடுங்கண்ணா.
லட்சுமி இங்க வா, நான் பறிக்கிறேன்.
அத்தை.
இது ஒரு காய் நல்லா இருக்குது. இதை திருச்சிக்கு போகிறதுக்குள்ளே நான் இதை பறிக்கணும். இங்கே பாரு, இதை நான் ஒன்று பறிச்சிட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சரிங்க அத்தை.
ஆனால் ஒன்று இது எறும்பு. ஆனால் ஒன்று இதை வந்து சாப்பிட்டா அவ்வளோ இனிப்பாக இருக்கும். காயிலே சாப்பிட்றணும் இதை ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நான் பறிச்சுட்டு போயிருக்கேன். வா, அப்படியே இது நாற்றையை எடுப்போம்.
வந்துண்ணா.
இது இங்கே பாரு, என்ன பூவும், அதாவது செம்பருத்தி பூவும் இருக்குது.
அது செம்பருத்தி செடி.
இங்கே நார்த்தை. இங்கே பாரு,
இங்க பாருங்க எவ்வளோ பெரிய காய்.
பெரிய காய் இதாக இருக்குது பாரு. இங்கே பாரு, நான் இங்கே ஒன்று நான் பறிச்சுட்டேன் பாரு. இங்கே ஏதோ பெரிய நார்த்தை பாரு.
பறிச்சிட்டீங்களா?
ஏதோ ஒரு ரெண்டே ரெண்டு காய் ஊறுகாய் போட்டு வச்சாலே நல்லா பேசாமல் இருக்கும் கொஞ்சம் நாளைக்கு. இதையும் திருச்சிக்கு கொண்டு போயிட வேண்டியதுதான். நல்லா இருக்குல்ல?
நாத்தங்காய். இதோ காய்.
எவ்வளோ பெரிய காயின்னு இதே இது ஆரஞ்சு இருந்தாங்கன்னா உங்கள் தெருவில் யாரும் விட்டு வச்சிருப்பாங்களா?
ம். இது ஃபுல்லாக மரம். முத உங்களுக்கு நான் தருவேனா?
நார்த்தானே விட்டு வச்சிருக்காங்க.
உங்களுக்கு நான் தருவேனா?
ஆ.
கட்டங்கட்டா.
ம்.
எங்கள் லட்சுமி வீட்டில் என்ன செய்கிறான்னு பார்ப்போம். ஆஹா, சூடாக தோசை சுட்டுக்கிட்டு இருக்கா. இந்த ஊரில் என்ன தெரியுமா, தோசை தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். நாங்கள் ஊருக்கு வந்தாலே இந்த தேங்காய் சட்னிக்காகவே ஆசைப்பட்டு வருவோம். இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். என்ன ஒன்று, நாங்கள் சின்ன வெங்காயம் வெட்டி போட்டு தாளிப்போம். அதனால் எங்களுக்கு டேஸ்ட்டாக தெரியும் இந்த ஊர் தேங்காய் சட்னி. பிள்ளைகளுக்கு கொண்டு கொடுக்குறா. இந்த தோசைக்கு நெய் ஊற்றி சுட்டு கொடுக்குறா. நெய்யை ஊற்றி நான் சமையல் கட்டெலாம் நல்லா நீட்டாக வச்சுருக்கிறா. எங்கே பார்த்தாலும் பூச்செடி. சமையல் கட்டுலையும் ஒரு சின்ன டப்பாவில் பூ. இந்த இது எல்லா இதுலேயும் செடி வச்சுருக்கிறா. இந்த பிரிட்ஜுக்கு மேலே பார்த்தா அங்கேயும் ஒரு செடி இருக்குது. நல்லா வீடை நீட்டாக வச்சுருக்கிறா. நான் பாத்திரம் விளக்கி வைக்கிறதுக்கு இடத்துக்கு மேலேயும் செடி வச்சுருக்கிறா. சமையல் கட்டை நல்லா நீட்டாக வச்சுருக்கிறா. தோசை பார்க்குறக்கே எப்படி இருக்குது பாருங்க. பாய்.